Then it's your chance to be ruthless.
They don't wanna see me make it, they don't wanna see me care. Anytime I make some progress, I can see that they compare. I think everyone's against me, maybe something in the
Hello students, welcome back to our channel. நம்ம இந்த வீடியோவில் 6th term ஒன்னோட ஃபர்ஸ்ட் யூனிட் எண்கள்ங்கிற டாப்பிக்கோட ஒரு சின்ன பார்ட் தான் பார்க்க போகிறோம். செயலிகளின் வரிசை அப்படிங்கிற பார்ட்டை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளாடி போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும் உள்ள மேக்ஸ், அப்புறமா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வரக்கூடிய குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடோட எல்லா டாபிக்ஸுமே ஷார்ட்கட்டோட உங்களுக்கு வரும். ஸோ நம்ம சேனல் யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேம்மா, என்ன தான் கொடுத்துருக்காங்க? செயலிகளின் வரிசை. ஓகேவா, இப்போ நமக்கு செயலிகள்னால் என்ன தான் வரும்? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் செயலிகள்னு சொல்லும்போது என்ன வரும்? கூட்டல் ப்ளஸ் கழித்தல், பெருக்கல், வகுத்தல். இதுதான் நமக்கு என்ன செயலிகள். ஓகேவா, இதோட வரிசையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோட வரிசைனா நம்ம என்ன தான், இப்போ நம்ம ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு ப்ளஸ் மைனஸ் இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம எப்படி வேணாலும், இப்போ எல்லா ஒரு கணக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, எல்லாமே ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் இந்த எந்த நம்பர்ஸை வேணாலும் எடுத்து பெருக்கிட்டு போகலாம். ஆனால் நமக்கு இப்போ ஒரே கணக்கில் ப்ளஸ்ஸும் கொடுத்துருக்காங்க, மைனஸும் கொடுத்துருக்காங்க, பெருக்கல் வகுத்தல் எல்லாமே கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணிக்க முடியாது, எல்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி எடுத்தோன்னா நமக்கு என்ன வராது, ஆன்சர் கரெக்டாக வராது. ஸோ நமக்கு அதுக்குன்னு ஒரு ஆர்டர் இருக்குது, வரிசை இருக்குது, அந்த மாதிரி தான் எடுத்து பண்ணணும். ஓகேவா, அந்த வரிசை தான் நம்ம எந்த மாதிரி எடுத்துக்கணும்னு தான் இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க, வள்ளியும் அவளது 4 தோழிகளும். ஸோ நமக்கு டோட்டலாக எத்தனை பேர் இருக்காங்க? வள்ளி அப்புறமா அவளோட 4 தோழிகள். ஸோ டோட்டலாக எத்தனை? டோட்டலாக 5 நபர்கள் இருக்காங்க. ஓகேவா, நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? கடைக்கு சென்று டோட்டலாக 5 பேரும் கடைக்கு சென்று ஒவ்வொருவரும் ஒரு குவளை மோர் குடித்தார்கள். அப்போது டோட்டலாக 5 குவளை குடித்தாங்க. ஓகேவா, டோட்டலாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குவளைனா டோட்டலாக 5 குவளை. ஒரு மோரின் விலை 6 என நினைத்து வள்ளி கடைக்காரரிடம் 30 கொடுத்தார். இப்போ நமக்கு டோட்டலாக 5 பேர் இருக்காங்க. ஸோ 5 பேர் இருக்காங்க. ஒருத்தரோட மோரின் விலை 6ன்னு நினச்சிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, 5 × 6 என்ன தான் நமக்கு 30. ஸோ 30 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆனால் கடைக்காரர் என்ன சொல்லாங்க, கடைக்காரர் மோரின் விலை 2 அதிகரித்து விட்டது என கூற வள்ளி மேலும் 2 என மொத்தம் 32. முதல் 30 நினச்சிருப்பாங்க. இப்போ 2 ரூபாய் கூடுனதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கூட 2 ரூபாய் கொடுத்து டோட்டலாக 32 ரூபாய் கொடுக்காங்க. ஓகேவா, ஆனால் கடைக்காரர் 40 கேட்டார். ஆனால் அவர் எவ்வளோ கேட்டிருக்காரு, 40 கேட்டிருக்காரு. அப்போ இதில் யார் கூறுவது சரின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா, இப்போ இதில் நமக்கு கேல்குலேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துக்கோங்க, வள்ளி கணக்கீட்டின்படி. இப்போ வள்ளி எப்படி கேல்குலேட் பண்ணியிருக்காங்க? அவங்க டோட்டலாக 5 ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 5 இன்ட்டு ஒரு மெம்பருக்கு எவ்வளோ தான், ஒரு ஆளுக்கு 6 ரூபாய். ஸோ நம்ம 5 பெருக்கல் 6ன்னு எடுத்திருக்கோம். ஓகேவா? 2 ரூபாய் அதிகரித்து விட்டதுன்னு கூறினால என்ன பண்ணியிருக்கோம், ப்ளஸ் 2 எடுத்திருக்கோம். இப்போ நமக்கு 5 பெருக்கல் 6னா என்ன வரும், 30. ஸோ 30 ப்ளஸ் 2 போட்டிருக்கோம். 30 ப்ளஸ் 2னா நமக்கு என்ன தான், 32. இப்போ வள்ளியோட கணக்கீட்டின்படி நமக்கு என்ன தான் ஆன்சர் வருது, 32 வருது. நெக்ஸ்ட் பார்த்துக்கோங்க, கடைக்காரரோட கணக்கீடு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, மோரோட விலை வந்து ஃபர்ஸ்ட் வந்து 6 ரூபாவாக இருந்திருக்கு. இப்போ என்ன சொன்னார், 2 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. ஸோ என்ன ஆயிருக்கும், 8 ரூபாய் ஆயிருக்கும். ஓகேவா? அதுதான் நமக்கு இங்கே எடுத்திருக்கு ப்ராக்கெட்டில். 6 ப்ளஸ் 2 என்ன வரும் நமக்கு டோட்டலாக 8. 5 பெருக்கல் 8 என்ன தான் வரும், 40. இப்போ கடைக்காரரோட கணக்கு என்ன வருது, 40. வள்ளி என்ன பண்ணியிருக்காங்க, ஜஸ்ட் இங்கே பாருங்கள், ரெண்டு பேரோட கணக்கீடு எடுத்துக்கிட்டோன்னா என்ன தான் இருக்குது, 5, அப்புறமா இங்கே என்ன தான் இருக்குது, 5, அப்புறமா பெருக்கல், இங்கேயும் பெருக்கல் 6, இங்கே 6, ப்ளஸ் ப்ளஸ் இங்கே 2, இங்கேயும் 2. என்ன தான் சேஞ்ச் ஆகிருக்கு, அந்த ப்ராக்கெட்டு தான் சேஞ்ச் ஆகிருக்கு. ப்ராக்கெட் சேஞ்ச் ஆனதுனால என்ன ஆகிருக்கு, டோட்டலாக அந்த கணக்கே மாறி இருக்குது. ஆன்சர் இங்கே 32, இங்கே வந்து 40. கணக்கோட ஆன்சரே என்ன ஆயிடுச்சு, சேஞ்ச் ஆகிடுச்சு. அதனால தான் என்ன சொல்லுவோம், நம்ம எப்போவுமே இந்த மாதிரி ப்ராக்கெட்டு, இந்த பெருக்கல் கூட்டல் இதெல்லாம் மாற்றி பண்ணோன்னா என்ன ஆகிடும், அதோட கணக்கோட வேல்யூவே மாறிடும். ஓகேவா? ஸோ அதுக்கு தான் நம்ம என்னது செயலிகளோட வரிசையை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ இதில் பார்த்துக்கோங்க, நமக்கு எல்லாமே சிம்பிள் சேம் தான். ப்ராக்கெட் மட்டும் ஃபர்ஸ்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட்டு 2 நம்பருக்கும் ப்ராக்கெட், செகண்டு கடைக்காரரோட கணக்கீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, லாஸ்ட் 2 நம்பருக்கும் ப்ராக்கெட்டு. இந்த மாதிரி ப்ராக்கெட்டை சேஞ்ச் பண்ணனால தான் என்ன ஆயிருக்கு, ஆன்சரே மாறி இருக்குது. இந்த மாதிரி நமக்கு ப்ளஸ்ஸு, அப்புறமா இந்த செயலிகளோட இதை ப்ளஸ்ஸு மைனஸ், அப்புறமா பெருக்கல் வகுத்தல், இந்த ப்ராக்கெட் இதெல்லாம் சேர்த்து கொடுத்தாங்கன்னா எந்த மாதிரி எடுத்துக்கணும் அந்த மாதிரி பார்த்துட்டு அதோட வரிசையை எப்படி நம்ம எந்த மாதிரி எந்த ஆர்டரில் எடுத்துக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ இதில் யாரோட கேல்குலேஷன் கணக்கீடு தான் கரெக்டு, கடைக்காரரோட கணக்கீடு தான் கரெக்டு. எதனால், இப்போ ஃபர்ஸ்ட்டு 6 ரூபாவாக இருந்துச்சு, இப்போ அதோட 2 ரூபாய் கூடிச்சுன்னா என்ன ஆயிருக்கும், மோரோட விலை 8 ரூபாய். அப்போ 5 ஃப்ரெண்டு வராங்க. ஸோ 8 பெருக்கல் 5 என்ன தான் வரும் நமக்கு, 40. கடைக்காரரோட கணக்கு தான் நமக்கு கரெக்ட். ஓகேவா? வள்ளியோட கணக்கீடு வந்து தப்பு. ஓகேவா? ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்த்துக்கோங்க, இந்த வரிசைகளை தான் நம்ம என்ன விதியை யூஸ் பண்ணோம்னா பிட்மாஸ். ஓகேவா? இந்த செயலிகளின் வரிசை விதிகள் பிட்மாஸ் விதி எனப்படும். மேலும் பிட்மாஸில் இடது பக்கத்திலிருந்து வலது பக்கமாக செல்லுதல் வேண்டும். நம்ம இப்போ இது இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம்னா என்ன தான் வரும் நமக்கு, இந்த மாதிரி இந்த இடது பக்கத்திலேருந்து வலது பக்கம் இந்த மாதிரி திசையில தான் போகணும். அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் என்ன தான் பி யூஸ் பண்ணணும், செகண்ட் I, third D, MAS இந்த ஆர்டரில் தான் நம்ம என்ன பண்ணிக்கணும், இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமாக தான் நம்ம போகணும் ஒரு கேல்குலேஷன். ஓகேவா? நமக்கு இப்போ கீழே வந்து அந்த பிட்மாஸோடது கொடுத்துருக்காங்க, பிட்மாஸோட விரிவாக்கம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பினா என்ன நமக்கு? பினா இங்கிலீஷில் என்ன தான்? பிராக்கெட்ஸ். ஸோ பிராக்கெட்ஸ் தமிழில் என்ன நமக்கு? அடைப்புக்குறி. அடைப்புக்குறினா என்ன? இந்த மாதிரி பிராக்கெட் போட்டிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி பிராக்கெட், இந்த மாதிரி பிராக்கெட் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஓகேவா? பிராக்கெட் போடுறதா என்ன நமக்கு? அடைப்புக்குறி. நெக்ஸ்ட்டு செகண்ட் என்ன இருக்குது? ஐ. ஐனா நமக்கு இண்டிசஸ். ஸோ அடுக்குகள். ஓகேவா? அடுக்குகள்னால் நமக்கு என்ன தான் வரும்? அடுக்குகள்னால் இப்போ 2 அடுக்கு 3 இந்த மாதிரி நம்ம போடுவோம்ல, இதுதான் நமக்கு அடுக்குகள். ஓகேவா? இப்போ நமக்கு ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ப்ளஸ்ஸு, பெருக்கல், கூட்டல், கழித்தல் எல்லாமே வருது. ப்ராக்கெட்டு, அடுக்கு எல்லாமே வந்துச்சுன்னா நம்ம என்ன தான் பண்ணிக்கணும்? இந்த பிட்மாஸ் ரூலை யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் அதில் என்ன ப்ராக்கெட் இருக்கோ அந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கணும்? சுருக்கிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கணும்? என்ன அடுக்கெல்லாம் இருக்கோ அந்த அடுக்கெல்லாம் சுருக்கணும். அடுத்து தேர்ட் என்ன பண்ணிக்கணும்? டி, டிவிஷன். ஸோ வகுத்தல். தேர்ட் அப்போ என்ன தான் பண்ணணும்? வகுத்தல் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம சுருக்கிக்கணும். ஓகேவா? வகுத்தல் நமக்கு எந்த மாதிரி கொடுப்பாங்க? இந்த மாதிரி சிம்பிளோ அல்லது இந்த மாதிரி பை இந்த மாதிரி சிம்பிளோ வரும். ஓகேவா? ஃபோர்த் ஒன் என்ன நமக்கு? மல்டிப்ளிகேஷன். எம் மல்டிப்ளிகேஷன், பெருக்கல். பெருக்கல்லாம் நமக்கு எப்படி தான் கொடுப்பாங்க? இந்த மாதிரி பெருக்கல் சிம்பிள் கொடுப்பாங்க. ஓகேவா? அடுத்து என்ன நமக்கு வரும்? பிட்மாஸ். ஏ, ஏயோட ஃபுல் ஃபார்ம் என்ன நமக்கு? அடிஷன். அடிஷன்னா என்ன தான் நமக்கு? கூட்டல். நெக்ஸ்ட் பெருக்கல், நம்ம பெருக்கல் இருக்கிறதெல்லாம் சுருக்கின அப்புறம் என்ன பண்ணிக்கணும்? கூட்டல் என்ன சிம்பிள் எல்லாம் இருக்குன்னு பார்த்து கூட்டிக்கணும், நம்பர்ஸை கூட்டிக்கணும். ஓகேவா? கூட்டல்லாம் நமக்கு என்ன சிம்பிள் தான்? ப்ளஸ் இந்த மாதிரி வரும். லாஸ்ட் என்ன தான் நமக்கு? சப்ராக்ஷன். எஸ், கழித்தல். கழித்தல் இருந்துச்சுன்னா நம்ம அந்த கழித்தல் எல்லாம் பண்ணிக்கணும். ஓகேவா? இதை தான் நமக்கு பிட்மாஸ். பிட்மாஸோட விரிவாக்கம் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணிக்கணும்? ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்கன்னா அதை பிட்மாஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? 9 + 5 பெருக்கல் 2. நமக்கு இப்போ இதில் பார்த்துக்கோங்க, பிட்மாஸ் ரூலை யூஸ் பண்ணிக்கலாமா? ஏன்னா ப்ளஸ்ஸும் இருக்குது பெருக்கலும் இருக்குது. நம்ம அப்போ என்ன பண்ணிக்கணும்? பிட்மாஸ் ரூலை யூஸ் பண்ணிக்கலாமா? நமக்கு இங்கே ப்ராக்கெட் இல்லை, ஸோ அதை விட்டுறலாமா? இண்டிசஸ் அடுக்கு, அடுக்கு இல்லை, அதையும் விட்டுறலாம். டிவிஷன் வகுத்தல் இல்லை, அதையும் விட்டுறலாம். அடுத்து என்ன இருக்குது? மல்டிப்ளிகேஷன் எம் இருக்குது. ஸோ நமக்கு இங்கே பெருக்கல் இருக்கா? எதெல்லாம் இருக்குது? கூட்டலும் பெருக்கலும் இருக்குது. ஸோ நம்ம பெருக்கல் இருந்ததுன்னா என்ன பண்ணிப்போம்? பெருக்கிப்போமா? அப்போ என்ன பண்ணிக்கலாம்? நமக்கு 9 + 5 பெருக்கல் 2. ஸோ பெருக்கல் தான் ஃபர்ஸ்ட். ஓகேவா? அப்போ என்ன பண்ணலாம்? 9 + 5 பெருக்கல் 2ன்னா என்ன வரும்? 10. ஓகேவா? அடுத்து நமக்கு என்ன இருக்குது? அடிஷன், கூட்டல். கூட்டல் எடுத்து பண்ணிக்கலாமா? 9 + 10னா என்ன வரும் நமக்கு?
19. இந்த மாதிரி நம்ம அந்த வரிசையை பிட்மாஸ் ரூலை யூஸ் பண்ணி, விதியை யூஸ் பண்ணி என்ன அடுக்கில் நம்ம என்ன வரிசையில் பண்ணணும் அந்த மாதிரி பார்த்து பண்ணால் நமக்கு என்ன ஆகாது, கால்குலேஷனில் மிஸ்டேக் வராது. இதே நம்ம இந்த பிட்மாஸ் ரூலை யூஸ் பண்ணாமல் நார்மலாக எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. 9 + 5 பெருக்கல் 2 என்ன பண்ணிப்போம்? ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பரையும் கூட்டினா என்ன வரும் நமக்கு? 9 + 5னா 14 பெருக்கல் 2. 14 ரெண்டையும் பெருக்குனா நமக்கு என்ன வரும்? 4 பெருக்கல் 2னா 8, 1 பெருக்கல் 2னா 2. ஓகேவா? ஸோ நமக்கு ஆன்சர் என்ன வருது? 28. இந்த ஆன்சர் நமக்கு இந்த மாதிரி பண்ணால் என்ன ஆன்சர் வருது? தப்பான ஆன்சர் வருது. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், பிட்மாஸ் ரூலை யூஸ் பண்ணி நம்ம வந்து விதியை யூஸ் பண்ணி பண்ணுறோம். ஓகேவா? இந்த மாதிரி நமக்கு எந்த ஒரு சுருக்குதல் கணக்கு கொடுத்துருந்தாங்கனாலும் என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாகவே பண்ணிக்கலாம். ஓகே, இந்த விதியில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.